ஏங்க வாரம் பாருங்க, நம்ம உத்தம புத்திரன் பொண்டாட்டியில மூஞ்சி இப்படிதான் இருக்கும். என்ன தோற சாப்பிட்டீங்களா?
எம்மா எப்பம்மா ஆடி முடியும்? எப்ப என் பொண்டாட்டி வருவா?
இல்ல முடியும் இல்லைன்னு பத்து நாளையில பேசாம இருல, கேவலப்படுத்திட்டாலே தான். உங்க மாமன் பண்ண வேலை தெரியுமா? பொம்பளை வேஷம் போட்டு போயிருக்கான். என்ன அசிங்கம் தெரியுமா எனக்கு?
ஏழை ஏமல இப்படி கேவலப்படுத்துத?
போப்பா தூர. அண்ணனை ஆளே காணோம். எம்மா அண்ணன் எங்க போயிருக்கான்?
அவன் எங்க போறான் வாரான்னு எனக்கு எங்க தெரியும்? அவன் வாரான் போறான் இங்க இருக்கான்.
வடிவக்கா வடிவக்கா, உன் மாமா ஆராசனை யார குத்தி போட்டாவோ? என்னென்ன சொல்றீங்க? அண்ணனுக்கு என்னாச்சு? உங்க அண்ணன் உருண்டை மண்டை டாக்டர் ஆஸ்பத்திரியில இருக்கான். எம்மா வா போவோம்.
ஐயா கடவுளை, இது என்ன சோதனை?
அண்ணனை குத்தி போட்டவனை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயா மகராசா, யார் யா உன்னை குத்தி போட்டது? என்னையா ஆச்சு?
சொல்லுண்ண, எவன பண்ணது? அவனை ரெண்டு துண்டான் வவுந்திருந்தேன்.
டாக்டர் என்னாச்சு? யார் இப்படி செஞ்சாவோ தெரிஞ்சுதா?
என்ன நடந்ததுன்னு ஞாபகமே இல்லைங்காரு.
சொல்லுண்ண, உண்மையிலே உனக்கு யார் பண்ணாங்க ஞாபகம் இல்லையா?
நிஜமாவே ஞாபகம் இல்லை. முகமுடி போட்டிருந்தது. அஹ், எனக்கு ஒன்றும் இல்லை. நான் ஒரு ரெண்டு நாளையில வீட்டுக்கு வந்துடுவேன். சித்தப்பா அழாதீங்க.
ஆள் மட்டும் யாருன்னு தெரியட்டும், அப்புறம் இருக்கு.
ஆரியா, மெண்டல் மாதிரி எதுவும் பண்ணிட்டு இருக்காத.
ஆள் யாருன்னு தெரியட்டும், டிஞ்சு வச்சிருவேன் மூக்குல.
பேதி எடுப்பேன், எனக்கு எதுக்குல மூக்கில் டிஞ்சு வைக்க? தம்பி மகராசா, யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லு. இது நம்ம ஊரு, நம்ம கோட்டை. நம்மளை தாண்டி ஒரு பையன் எதுவும் செய்ய முடியாது.
சரி சித்தி.
டாக்டர் எப்போ வீட்டுக்கு அனுப்புவீங்க?
ஒரு ரெண்டு நாள் கழிச்சுமா.
சரி, உனக்கு துணைக்கு இந்த யோகா டீச்சர் அனுப்பி விடுதோம்ல, அவ நல்லா பார்த்துக்கிடுவா.
சுத்தி வேண்டாம், சுத்தி வேண்டாம், ப்ளீஸ் வேண்டாம்.
ஏன்னா என்ன யோகா டீச்சர்னு பயந்து சாவுத, ஒன்றும் செய்ய மாட்டா. ஏங்க யோகா டீச்சர்கிட்ட சாப்பாடு கொடுத்து விடுதேன், நீங்க செத்த நேரம் இருங்க, அப்புறம் அவ கொஞ்ச நேரம் பார்த்துக்கிடுவா.
யோகா டீச்சர் வேண்டாம் வேண்டாம்.
ஏம்மா பேஷண்ட் பயப்படுதாங்க, வேண்டாம். அது யாரோ ஒரு பொம்பளை சொன்னீங்களே, அது வேண்டாம்.
அப்படியா? சரி, அப்போ ஆரியா கொஞ்ச நேரம் இருப்பான், அப்புறம் உங்க பெரியப்பா இருப்பாரு. நான் போயிட்டாருன்னு வீட்டில் போய் சோறு செஞ்சு கொடுத்து விடுதேன். ஏன் அவளை கண்டு இப்படி பயப்படுதான்? என்னத்தை செஞ்சு வச்சா மெண்டல் கிறுக்கி ஒரு காசுக்கு ஆக மாட்டா. எங்கன்னு உள்ள பைத்தியக்காரியோ. ஒரு பொம்பளை பிள்ளை பேர சொன்னா ஒரு ஆம்பளை பையன் சந்தோஷப்பட்டு வெக்கப்பட்டு சிரிக்கணும், இப்படியே பயப்படுவான்? அந்த லட்சணத்துல இருக்கா. ஆளம்மாண்டையும் வேற அவளை.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் எப்படி இதுல இருந்து தப்பிக்க போறேன்னு தெரியல. போலீஸ் பிடிச்சு அடிக்கும், முட்டிக்கு முட்டி தட்டும், களிய வாயில திணிக்கும், கக்க கக்க அடிக்கும், விக்க விக்க கொடுக்கும். பஸ் சீக்கிரம் வர மாட்டேங்க, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும். மாணவனே மாணவனே நில்லு, இனி யோகா தான் நீ பண்ண மாட்ட.
யோகா டீச்சரே, ஏ யோகா டீச்சரே,
கிளவி கிளவி வந்துட்டா, போலீஸ கூட்டிட்டு வருவா.
ஏ யோகா டீச்சரே, பேக்க தூக்கிட்டு எங்கிட்டு நிக்க?
ஊருக்கு ஊருக்கு போறேன், இனி வரவே வரவே மாட்டேன்.
மெண்டல் கிறுக்கி, மகாராஜனை யாரை குத்தி போட்டாவலாம்? ஆஸ்பத்திரியில் கிடக்காமட்டி யாருன்னு கேட்டதுக்கு யாருன்னு தெரியல, நினைவில்லை, மூஞ்சில மாஸ்க் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டான். நீ என்ன பண்ணு, அவனை ஆஸ்பத்திரியில் நல்லா கவனிச்சுக்கோ. நீ கவனிக்கிற கவனிப்பில் யோகா டீச்சர் தான் என் பொண்டாட்டி, வேற யாரும் எனக்கு கிடையாதுன்னு அவன் சொல்லணும். அந்த அளவுக்கு நீ கவனிக்கணும். வாட்டி என் கூட.
கிளவி என்ன சொல்லுது? அவர் என்ன மாட்டி விடலையா? யாரு அவரை குத்துனது? அவர் எதுவும் சொல்லலையா?
ஏ குத்துனவன் மூஞ்சில துணிக்கிட்டே இருந்தானாமா, தெரியலன்ட்டான். ஆமா நீ வா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
ஐயோ, எவ்வளவு நல்லவராய் இருந்திருக்காரு. இவரை நான் இப்படி செஞ்சுட்டேனே, இவரு மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்?
நல்ல பழங்கள்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து சோஸ் எல்லாம் போட்டு அவன் வாயில ஊற்றி நல்லா பார்த்துக்க. அப்பதான் உன் மேல அந்த இது வரும். அது என்னது, காதல். சொல்றது புரியுதா மெண்டல்?
நான் வரவே மாட்டேன், நான் ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டேன்.
என் மெண்டலு, இதை விட்டு உனக்கு நல்ல சான்ஸ் கிடைக்காத மரியாதை என் கூட வா பாத்துக்க. ஆளு மூஞ்சியும் பாரு, எதுக்கு எழுவிட்டு நிக்க? ஆமா நீயும் ரொம்ப லவ் பண்றல, அதான் குத்தி போட்டான்னு தெரிஞ்சதான் அழுத. ஆனா ஊருக்கு எதுக்கு கிளம்புனான்னு தெரியல.
மன்னவனே அழ வேண்டாம், கண்ணீரை விட வேண்டாம், உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருந்துக்கோ.
ஆசை தீர ஜாக்லின் அடிச்சாச்சு. அடுத்து சரோஜா, அவளை ஒரு வழி பண்ணி அவளையும் அதே மாதிரி அடிச்சு போட்டணும். அப்பதான் நிம்மதியா இருக்கும். என்னையாட்டி விரட்டுதீங்க? ரெண்டு பேருக்கும் அடி மேல அடி எப்படி விழுதுன்னு பாருங்க டி. அம்மா.
அலெக்ஸ் ராஸ்கல், என்னையவ அடிக்க? இன்னைக்கு நீ செத்த.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ராஸ்கல், என்ன ஆட்டம் ஆடுன? இனி ரெண்டு கால் இல்லாம கடை, கடைசி வரைக்கும் தவழ்ந்துட்டே ஆள.
ஆ
நீ ஒரே நாள்ல சாகக்கூடாது அலெக்ஸ், நீ டெய்லி டெய்லி சாகணும், நடக்க முடியாம சாகணும், உனக்கு சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லாம சாகணும், நீ ரோட்ல பிச்சை எடுத்து சாகணும்.
ஐயோ காப்பாத்துங்க. ஆ என் காலு, என் காலு உள்ளேயே நொறுங்கி கிடக்கே. ஐயோ ஐயோ, ஒரு அடி நகர முடியலையே. ஐயோ உள்ளெல்லாம் நொறுங்கிட்டு, எலும்பெல்லாம் நொறுங்கிட்டு. ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போக பணம் இல்லையே, என்னை யாரு காப்பாத்துவாங்க?
இதுதான் நீ பண்ண பாவத்துக்கு தண்டனை, அனாதையா கடை. நாளைக்கு என் மருமவளுக்கு வளைகாப்பு. என் மருமகள் இந்த வீட்டை விட்டு போயிடுவா. இனி நாலு அஞ்சு மாசத்துக்கு என் மருமவளும் இருக்க மாட்டாளே.
கவலைப்படாதீங்க அத்தம்மா, குழந்தை பிறந்ததுமே நாங்க வந்துடுவேன். பதினாறு நாள் கழிட்டு உடனே நான் வந்துடுவேன்.
எப்படியும் நாலு மாசம் ஆயிருமா. உங்க அம்மா விடவும் மாட்டாவோ, என்ன செய்யனே தெரியல. மீனாட்சி, ரேகாவை பத்தி எதுவும் தெரிஞ்சுதாட்டி?
பெரியத்த விஜய் தேடிட்டு தான் இருக்காரு, நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு இந்த வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா முழு மூச்சா இறங்கி தேடுவான்.
அவ ஆசைப்பட்ட பையல கல்யாணம் பண்ணதுக்கும் தயாராக தான் இருந்தோம். அந்த மீன்கார கிழவிதான் நிலையான்னு நின்றுட்டா. என்ன செய்யனே தெரியல. பேசாம பிள்ளை கல்யாணமே பண்ணாம நம்ம கூட நாளும் இருந்துட்டு போட்டோன்னு விட்டுறலாம். இப்படி எங்க போச்சுனே தெரியலையே.
எனக்கு என்னவோ அவன் நம்மளை கொஞ்ச நாள் பயமுறுத்ததுக்காக அப்படி பண்ணுவாக்கா. அப்பதானே இனிமேல் கல்யாண கல்யாண பேச்சு நம்ம எடுக்க மாட்டோம், வந்துருவான்னு தான் என் மனசுல படுது. நீ தைரியமாவே இரி, அப்படிலாம் ஒன்றும் தப்பான முடிவு எடுக்க மாட்டான் நம்ம பிள்ளை.
விஜய் கிட்ட சொல்லி அந்த மீன்கார பாட்டிட்ட பேச சொல்லணும். இப்ப அதுதான் தடங்களா நிக்கு. பெரியத்த மண்டையில காயம் இப்ப பரவாயில்லையா?
ஆ பரவாயில்லம்மா, முடிய போட்டு மறைச்சிட்டேன். பார்க்குறவையெல்லாம் என்ன என்னன்னு கேட்காவோ. அந்த பையல மறுபடியும் ஹாஸ்டலில் கொண்டு விட்டுட்டேன்.
மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டீங்களே பெரியத்த. அந்த பையனை மறுபடியும் மறுபடியும் ஹாஸ்டல்ல போடும்போது அவனுக்கு வெறுப்பு தானே வரும். ஏன் இப்படி செய்வீங்க?
கல்லை கொண்டு என் மண்டையை அடிச்சதுக்கு அவனை நான் அடி வெளுத்து எடுத்திருக்கணும். நான் அப்படி செய்யாம சரி ஹாஸ்டல்ல போய் கடை, அக்கா வரட்டும் அப்புறம் உன்னை கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அவனும் நாங்கள் இருக்கவே மாட்டேன், உன் முறையை பார்க்க எனக்கு பிடிக்கல வைக்கலன்னா சரி ஒளிஞ்சு போன்னு விட்டுட்டேன்.
பெரியத்த, அவனை பாக்குற அளவுக்கு உங்களுக்கு இப்ப வயசும் இல்ல, பக்குவமும் இல்ல. அதனால நீங்க அவன்கிட்ட ரொம்ப வெறுப்ப கட்டாதீங்க, பாவம் பச்சை பையன்.
நான் என்னம்மா செய்யட்டும், பிரச்சனைலாம் கொஞ்சம் முடியட்டும், அப்புறம் அந்த பையில கூப்பிட்டுக்கிடும். திரிசம்மா அம்மா போன் போட்டாவளா? நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவாவோ, என்னென்னலாம் கொண்டு வருவாவோ எல்லாம் கொஞ்சம் கேட்டு சொல்லுமா, நாங்களும் தயாராகணும் பத்தியா?
ஆ கேட்டு சொல்றேன் அத்தம்மா.
என்ன கீதாக்கா அதிசயமாக இருக்குது?
என்ன திட்டி அதிசயமா இருக்கு?
இல்லை ஒரே கவுனிலையும் பாவாடையிலையும் சுற்றிட்டு இருந்தவங்க இப்போ திடீர்னு சேலையில் நிற்கல, அதான் கேட்டேன்.
எல்லாம் அழுக்கில் கிடக்கட்டி துவைச்சு போட்டிருக்கேன்.
ஏட்டி, இந்த மவராச பையில யாரோ குத்தி போட்ட அவ்வளவு நீங்க ரெண்டு தான் காப்பாத்துனீங்களாம் அப்படிட்டி?
ஆமாக்கா, யாருனே தெரில. நாங்கள் சேர்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கல.
நம்ம ஊர்ல யாருமே இப்படி எல்லாம் செய்தாவோ? வர வர நம்ம ஊர்ல இருக்கவே பயமாலாம் இருக்கு.
ஆமாக்கா, நான் அதுக்கப்புறம் போய் பார்க்கலக்கா. போய் பார்க்கணும், பார்த்து கேட்கணும், யார் குத்தி போட்டவன்னு கேட்கணும்.
ஏ பங்கஜக்கா, என்னட்டி உமா பாட்டி இரு. உமாக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சிக்கல, புது ஃப்ரெண்டு. நீ நம்ம கூட எப்படி வந்து பேசுவா? எக்கா, உங்க தங்கச்சி கோயில்ல இருந்து என்னெல்லாமோ பண்ணுது, போய் பாருங்கக்கா.
அது சும்மா காலையிலே ட்ராமா போட்டு அடப்பா, நம்ம ஒன்றும் போய் பார்க்கண்டாம்.
போய் பாருங்கக்கா, ரொம்ப பாவமா இருக்கு. உன் தங்கச்சி காலையிலே படம் போட ஆரம்பிச்சிட்டாளா? நான் வரமாட்டேம்மா, நேரத்துக்கு தகுந்த நடிக்கிறவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு, நான் வரமாட்டேன்னு சொல்லிடு. ரொம்ப பாவமா இருக்குக்கா, போய் பாருங்க.
அப்படி பாவமாக இருக்கிற அளவுக்கு என்னது நடந்துக்கிட்டு கோயிலை போய் பிச்சை எடுக்காளா?
போய் பார்த்துட்டு வரமாட்டி.
அதான் தெரியுமே, உங்களுக்கு தான் இருக்க முடியாத. சரி வாங்க போய் பார்த்துட்டு வரோம். தினம் ஒரு ட்ராமா பண்ணலன்னா அந்த பானுமதிக்கு தூக்கம் வராத.
என்ன கூத்து தான் இன்னைக்கு பண்றான்னு பார்ப்போமே.
பானக்கா அவியெல்லாம் வந்துட்டாவோ? உருளே உருளே. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும், எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி. வீட்டு எதுக்கு இப்படி உருண்டுட்டு கிடக்க? நேத்து உனக்கு சூனியை வச்சு விட்டேன், அதை இன்னைக்கு உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. இரு இன்னொரு ரவுண்டு போயிட்டாரேன். ஓம் நமச்சிவாயா. அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும், எங்க அக்கா குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். உமா உருளட்டு மாட்டி. ஆ எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி, எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி, எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும் சாமி, எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். எக்க அடுத்த ரவுண்டு வாங்க. நூத்தி எட்டு தடவை உருண்டுட்டம் டி. என்ன போய் புழுவுதா, ரெண்டு வாட்டி தானே உருண்டா. இது எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒண்ணு ஒரேடியா அன்பை பொழியுத, இல்லைன்னா ஒரேடியா சாப்பிடுத.
என்ன என்ன வேணும் உனக்கு எங்ககிட்ட இருந்து? எதுக்கு இந்த டிராமா?
எதுவுமே வேண்டாம். நீங்க என் கூட பேச வேண்டாம், என்னைய சேர்க்க வேண்டாம், என் புருஷங்கிட்ட என்னைய சேர்த்து விட வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஏதோ என் மனசுல எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்னு அங்க பிரதேசம் பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டேன். நான் வாரேன். உமிழி வா போவோம்.
அப்படியே அங்கே ஒரு ஓரமாக உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. அந்த உட்காந்துருக்காவளோ அவங்க ஆளுங்கள்லாம்.
எக்கா கூப்பிட்டியா? இல்லம்மா நான் கூப்பிடல. கூப்பிடுவான்னு பார்த்தா கூப்பிட மாட்டேக்கால. என்ன செய்யனே தெரியல. இவட்ட சண்டை போடவும் சேரவுமானால் நம்ம கதை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பெருசான ஒரு வழிக்கு கொண்டு வரணும். முதல்ல குடுமியை போட்டு தள்ளணும். பாவமா இருக்குல்ல.
இல்லை பாவமா இல்லை,
அங்கே பாருங்க, நம்ம என்ன பேசுகிறோம்னு ஒட்டு கேட்டுட்டு நிற்கு.
என்னடி? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லக்கா. உருளும் போது செயின் ஏதோ விழுந்த மாதிரி தோணுச்சு, அதான் எட்டி பார்த்தேன். அவளை நம்ம கூட சேர்த்துக்கிடுவோமா?
மேலேருந்து உருட்டி விட்டுருவேன். சேர்த்துக்கிடுமாவா தெரியுதுல அதை நடிச்சு கிடக்குன்னு. ஏங்க வேண்டாத வேலையை பார்க்கிங்க? நம்ம சும்மா நின்று நேரத்தை வீணடிக்க வேண்டாம். வாங்க நம்ம வேலையை போய் நம்ம பார்ப்போம். ஊறுகாலாம் காலியாக போகுது, வாங்க ஊறுகாய் போடுவோம்.
ஆமா நீ சொல்றது கரெக்டா தான். நல்ல அன்பா பேசுவா, அப்புறம் எடுத்து தெரிஞ்சு பேசிட்டு போயிருவா. வாங்க நம்ம போவோம். நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. அடுத்த டிராமாவை குடுமிக்காரி வீட்டுல தான் போய் போடணும்.
நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் நல்லா வேலை பார்க்க முடியும்.
என்ன அன்பு ரொம்ப பொழியுது.
நான் எப்போவுமே இப்படித்தான் அன்பை பொழிவேன். நீங்கள் தான் மூஞ்ச குரங்கு மாதிரி வச்சுட்டு தெரிவிங்க.
பிள்ளை எத்தனை மணிக்கு வருவான் பள்ளிக்கூடத்துல இருந்து?
அவன் வர நாலரை ஆயிரும். நாலு மணிக்கு விடுவாவோ, அங்கே பிள்ளைகளோட சேர்ந்து அப்படி நாலரைக்கு வருவான்.
நீ ஏன் கூப்பிட போக மாட்டுக்கா? கூப்பிட்டு வரலாம்ல.
விமலா இருக்கால்ல, அவள் சப்பான் மண்டேனா கூப்பிட போவாள்ல, அப்போ இந்த பிள்ளைகளும் சேர்ந்து வந்துடும். சரி யாராவது ஒருத்தர் நடந்தால் போதாதான்ட்டு நானும் இருந்துக்கிடுவேன். நானும் போக மாட்டேன், லட்சுமியும் போக மாட்டா, உமாவும் போக மாட்டா.
சரி, சாயந்தரம் கிளம்பி இருக்கியா? வெளியே போயிட்டு வரும்.
எங்கெங்கே வெளியே போனோம்? பெயிண்ட் எதுவும் வாங்க புரியல? என்னை ஒரு நாள் பெயிண்ட் வாங்க கூப்பிட மாட்டீங்களே?
இல்லை, ஒரு பெரிய பில்டிங்குக்கு பெயிண்ட் அடிக்கிறத வேலை கிடச்சிருக்கு. அட்வான்ஸ் கொடுத்துருக்காவோ, ஒரு முப்பதாயிரம் இருக்குது. அதான் உனக்கு ஒரு தங்க கம்மல் வாங்கி கொடுக்கலாமேன்ட்டு.
என்ன சொல்கிறீங்க? என்னால் நம்பவே முடியல. என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாட்டி, ரொம்ப நாளாக தங்க கம்மல் இல்லைன்ட்டு கிடந்தல்ல.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குதேன். நன்றி நன்றி நன்றி.
<laughs> மெண்டல் என்ன ஆட்டம் ஆடுதா? ரெடியாயிருனட்டி, சாயந்தரம் போவோம்.
எம்மா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்களும் அப்படி பேசுறது. என்னுடைய நெட்ட காலனா, என்னுடைய திமிரு பிடிச்ச நெட்ட காலனா.
பாட்டி நெட்ட காலம் குட்ட காலன்ட்டு.
சரிட்டி, நான் போகிறேன் வேலைக்கு. சாயந்தரம் ரெடியாயிருன்னு.
சரிங்க சரிங்க சரிங்க. எங்கள் எலுமிச்சப்பழம் ஜூஸ் போட்டு தர குடிக்கிங்களாங்க? என்ன வெயில் அடிக்கு, இந்த வெயில் நீங்கள் பெயிண்ட் அடிப்பீங்க, அப்போ அந்த வெயில் உங்கள் மண்டையில் அடிக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், சூடு அதிகமாயிரும்ல, கஷ்டப்படுவீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பழகிட்டு.
நல்ல மனுஷன் தான் போலையே நெட்டக்காலன். ஆமாம், இதே மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்குது. நல்லா நீட்டாக பிளேட்டை நக்கிற மாதிரி சாப்பிட்டு வச்சுருப்பாரு. அப்போ நம்ம கழுவுற வேலையும் மிச்சம் லேசாக அலசி எடுத்துடலாம். கம்மல் வாங்கி தரேன்னு சொன்ன சந்தோஷத்தில் பசியே எடுக்க மாட்டேக்கு, சாப்பிடவே தோண மாட்டேக்கு. எடி எடி கீதா. அட நம்ம வடிவு மம்மி, வடிவு மம்மி என்ன என் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க? வா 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 வா, உட்காரு உட்காரு உட்காரு. உன் மாமன் எப்போ வருவான் பள்ளிக்கூடத்துல இருந்து? அவன் வர சாயந்தரம் ஆகும். எதுக்கு அவனை தேடிட்டு இருக்க? உன் மாமனுக்கு பிறந்த நாள்னு சொன்னலாட்டி என்னைக்கு? அடுத்த வாரம். அடுத்த வாரம் தான் அவனுக்கு பிறந்த நாள். சரி சரி, நாளைக்கு என் கூட வா. உன் மாமனுக்கு நல்ல துணி எடுத்து தரேன், பிறந்த நாளுக்கு வச்சுக்கோ. அப்புறம் பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி ஞாபகப்படுத்து. எங்கள் வீட்டில் அவனுக்கு கேக்கு வெட்டி நல்ல சாப்பாடு போட்டு கொண்டாட உன்ன. ஏம்மா இன்னைக்கு யார் முதல்ல முழிச்சுன்னு தெரியல, ஒரே நல்ல நல்ல விஷயமா நடக்கு. என்னடி நல்ல விஷயம்? இல்லை வடிவு மம்மி, என் மாப்பிள்ளைய எனக்கு இன்னைக்கு சாயந்தரம் தங்க கம்மல் வாங்கி தரேன்னு சொன்னாரு. நீயும் இப்போ என் மவனுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் உன் வீட்டில் பெருசாக கொண்டாடுதுன்னு சொன்னல, அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாம், உன் மவனுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரிதான் பிறந்த நாள் வருதுல, அதை கொண்டாடிடுவோம். ஒரு நாள் முன்னே ஞாபகப்படுத்தினேன். நாளைக்கு வா ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம். Thank you வடிவு மம்மி. உம்மா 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 உம்மா. போட்டி கண்ணத்தை எச்சி பண்ணாத, நான் போயிட்டாரேன். மம்மி சாப்பிட்டு போ மம்மி, குழம்பு இருக்கு பாரு. வெறும் குழம்பு திம்பாங்களோ மண்டல். இரு மம்மி, அஞ்சு நிமிஷத்துல சோறு பங்கிறத. பரவாயில்ல இருக்கட்டும், போயிட்டாரே. ஒரு எனக்கு நல்லதா நடக்கு, சந்தோஷமா இருக்கு. சாயந்தரம் கம்மல் வாங்குறதுக்கு நம்ம கூட்டத்தையும் கூட்டு போயிடணும்.